sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். kamarajar செய்த தவறை பிரதமர் narendramodiயும் செய்வாரா? அமித்ஷா சொன்ன அந்த மகிழ்ச்சியான செய்தி என்ன? இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் முறைகேடு காரணமாக arvind kejriwal Tihar சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு ஜூன் 2 வரை அவர் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். இப்போ அவர் தற்போது தனது மனைவியுடன் வந்து அனுமன் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருக்கிறார். அதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். arvind kejriwal இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் என்று பாஜக தொடர்ந்து கேட்கின்றனர். அதே மாதிரி பாஜகவில் பிரதமர் யார் என்று கூற முடியுமா? ஏனெனில் வந்து பிரதமர் narendramodi 75 வயது கடந்தவுடன் அவர் பதவியிலிருந்து விலகி அமித்ஷாவை பிரதமராக்கி விடுவார். அதனால் பிரதமர் narendramodi அமித்ஷா பிரதமராக்கத்தான் வாக்கு சேகரிக்கிறார் என்று arvind kejriwal கூறியிருக்கிறார். இதற்கு அமித்ஷா அவர்கள் பதிலடி கொடுத்துள்ளார். பாஜக சட்ட விதிப்படி 75 வயதுக்கு மேல் எந்த பதவியும் கிடையாது என்ற ஒரு சட்டமுறை பாஜகவில் கிடையாது. அதனால் பிரதமர் narendramodiயை தொடர்ந்து வந்து பிரதமராக பதவி வகிப்பார் என்று அமித்ஷா அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். எல்லோருக்கும் இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருந்தது. ஏன்னா 75 வயதுக்கு பிறகு வந்து யாரா இருந்தாலும் பாஜகவில் பதவியில் இருக்க முடியாது என்கிற விஷயம் வந்து ரொம்ப நாளா பாஜக தொண்டர்கிடையே ஒரு சந்தேகம் இருந்தது. இது அமித்ஷா கூறிய இந்த ஒரு சொல்லால் எல்லோரும் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பிரதமர் narendramodiயை தொடர்ந்து பிரதமராக இருப்பார் என்று கூறியது. ஏனென்றால் இதற்கு முன்னால் வந்து kamarajar வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் வந்து அரசியலில் ஈடுபடாமல் ஒதுங்கி கொண்டார். அதற்கு முக்கியமாக பார்க்கப்படுவது இந்திரா காந்தி துரோகம், பல காரணங்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அரசியலிருந்து kamarajar ஒதுங்கி கொண்டார். அதன் பிறகுதான் வந்து திராவிட கட்சி என்ற ஒரு இருட்டறைக்குள் தமிழகம் சிக்கி கொண்டது. அதன் பிறகு இன்று வரை மீளவில்லை. அதே மாதிரி பிரதமர் narendramodiயும் ஒரு 75க்கு பிறகு பதவி விலகி விடுவார் என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது. அதன் பிறகு திறமையானவங்க இருக்காங்க. ஆனா பிரதமர் narendramodi அளவுக்கு புகழ்ச்சி அடைய இன்னும் அவர்களுக்கு காலம் எடுக்கும். அண்ணாமலையாக இருக்கட்டும், யோகிஜியாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்துக்குள் காங்கிரஸ் வந்துவிடக்கூடாது. வந்துவிட்டால் வந்து பெரிய அளவுல வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிவிடும். அதனால் பிரதமர் narendramodi தேவையான அளவு இந்தியாவுக்கு செய்துவிட்டு அதன் பிறகு இவர்கள் யோகிஜியோ அண்ணாமலையோ பிரதமராக வந்தால் நல்லா இருக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர்.
அதே மாதிரி அமித்ஷா வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, arvind kejriwal ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். அடுத்த முறை பிரதமர் narendramodi வந்து ஆட்சிக்கு வந்தால், அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின், மம்தா பானர்ஜி இருவரும் ஜெயிலுக்கு செல்வார்கள். உண்மையிலே ஒரு தமிழ்நாட்டுக்கு இதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஏனென்றால் ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக ஆட்சி தமிழகம் இருண்டு கிடக்கிறது. ஜெயிலுக்கு சென்றால் விரைவில் திமுக அழியும், தமிழ்நாடும் இந்த இருண்ட ஆட்சியிலிருந்து மீட்கப்படும். நன்றி, வணக்கம்.